திமுக வந்து கவுன்சில் காலையில் வந்து அதிகாரி பட்டியல் வந்து அதிகாரி வந்து காலில் விழ வச்சிருக்காங்க.
அம்மையார் அதிமுக ஆட்சியாக இருந்தால் அடுக்குமொழியில் வசனம் பேசி ஆட்சியாளர்களை வறுத்து எடுத்திருப்பாங்க. ஆட்சியில் இருப்பது சொந்த அண்ணனாச்சே, பேச முடியுமா? இன்னைக்கு ஓடுறாங்க பார்த்தியா அம்மையார் கனிமொழி. இந்த ஓட்டம் இப்போ ஆரம்பிச்சதில்லை. 2021 திமுக ஆட்சிக்கு வந்த காலத்திலிருந்து பத்திரிகையாளரை சந்திச்சா ஓடினேன் ஓடினேன் சிவாஜி படத்தில் வர மாதிரி வாழ்க்கையின் எல்லை கடைசி வரைக்கும் ஓடினேன் அப்படின்ட்டு ஓட ஆரம்பித்தவங்க தான் அம்மையார் கனிமொழி. எதிர்கட்சியாக இருக்கும்போது எதை எடுத்தாலும் போராட்டம், எதற்கெடுத்தாலும் பத்திரிகையாளர் சந்திப்பு, எப்பா பாரு ஆளும் அரசை குற்றம் சொல்லிக்கிட்டு பேசிக்கிட்டு திரியிறது. அப்படியே ஆட்சிக்கு வந்துட்டோம்னா எதை பற்றியுமே பேசுறது கிடையாது. பத்திரிகையாளரை பார்த்தா பறக்க வேண்டியது, ஓட்டப்பந்தயத்தில் பிடி உஷா ஓடுற மாதிரி ஓட வேண்டியது. எத்தனை நாளைக்கு இப்படி ஓடிக்கிட்டு இருக்க முடியும்? இந்த ஆட்சி அதிகாரம் உங்கள் கையிலேயேவா இருந்துடும்? மக்கள் ஒரு நாளைக்கு உங்களை இந்த ஆட்சி அதிகாரத்திலிருந்து தூக்கி எறிவாங்க. எப்பயுமே மனசாட்சிக்கு பயந்து உண்மையும் நேர்மையுமாக இருக்கணும். உண்மையை பேசணும். சரியானதை சரியென்றும் தவறானதை தவறென்றும் சுட்டி காட்டணும். நம்ம அண்ணன் ஆட்சியில் இருந்தால் ஒரு மாதிரியாகவும், மற்றொரு கட்சி ஆட்சியில் இருந்தால் வேறு மாதிரியாகவும் நடந்துக்கிட்டோம்னா கண்டிப்பாக அதுக்கு மக்கள் தீர்ப்பு சொல்லுவாங்க. நன்றி.